Kerala சபரிமலையில் குடியிருக்கும் சுவாமி அய்யப்பன் வரலாறு மற்றும் புராணக் கதைகளும். கதைக்குள் செல்லும் முன் எங்கள் எம் ஆர் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருப்பவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு அளிக்கவும். வாங்க கதைக்குள் செல்லலாம். பண்டைய காலத்தில் தென் இந்தியாவின் புனிதமான பந்தள நாட்டில் ராஜசேகர பாண்டியன் என்ற நீதிமான் மன்னர் வாழ்ந்து வந்தார். அவரும் அவரது மகாராணியும் மிகவும் நல்லவர்கள். ஆனால் ஒரு துயரம், ஒரு குழந்தை இல்லை என்பதை நினைத்து மிகவும் வருந்தினர்கள். அதனால் தினமும் அவர்கள் சிவன், விஷ்ணு, பார்வதி, மகாலட்சுமி போன்ற தெய்வங்களை நினைத்து பிரார்த்தித்தனர். ஓ இறைவா, எங்கள் அரண்மனையில் குழந்தையின் சிரிப்பு ஒலிக்கட்டும். அவர்களின் பிரார்த்தனை பலன் கொடுக்கும் வழியில் அவர்கள் அரண்மனையில் குழந்தையின் சிரிப்பு ஒலி ஒலித்தது. ஐயப்பனின் அதிசய பிறப்பு. அந்த நேரத்தில் மகாவிஷ்ணு மோகினி வடிவில் அசுரர் பாஸ்மாசுரனை அழித்தார். அப்போது பரமசிவன் அவரைக் கண்டபோது இருவரிடமிருந்தும் ஒரு தெய்வீக சக்தி தோன்றியது. அந்த சக்தியே ஹரிஹரசுதன் ஸ்ரீ ஐயப்பன். அந்த குழந்தை மணிகண்டன். அவரின் கழுத்தில் ஒலித்த மணியின் ஒலிக்காக அந்த பெயர் கிடைத்தது. ஒரு நாள் பந்தள மன்னர் கங்கை நதிக்கரையில் பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு குழந்தை தாமரையில் மிதந்து வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த மன்னர் ஆச்சரியத்தில் மூழ்கி அன்போடு அந்த குழந்தையை தத்தெடுத்தார். மணிகண்டனின் தெய்வீக சிறுபருவம். மணிகண்டன் குழந்தையாக இருந்தபோதே ஞானம் மிகுந்தவர். வேதங்களும் யோகங்களும் தியானங்களும் எல்லாம் அவருக்கு இயல்பாய் தெரிந்திருந்தது. அவரின் முகத்தில் ஒரு அமைதியும் கண்களில் ஒரு ஒளியும் இருந்தது. மக்கள் எல்லாம் இந்த குழந்தை சாதாரணவன் அல்ல என்று உணர்ந்தனர். மகிஷி வதம். ஒரு நாள் பந்தள ராணி பொய் நோயால் பாதிக்கப்பட்டது போல நடித்து, எனக்கு புலியின் பால் தான் மருந்து என்று சொன்னார். அது ஒரு சதி. ஏனெனில் ராணி தனது சொந்த மகனே அரசராக வேண்டும் என நினைத்தார். மணிகண்டன், அம்மா குணமடைய நான் போய் புலி கொண்டு வருகிறேன் என்று புன்னகையுடன் கூறினார். அவர் காட்டுக்குள் சென்று மகிஷி என்ற அசுரியை வதம் செய்தார். மகிஷி முன்பு மகிஷாசுரனின் சகோதரி. விஷ்ணுவால் வதம் செய்யப்படுவேன் என்ற சாபத்தால் பிறந்தவள். அந்த சாபம் இப்போது முடிந்தது. மகிஷி விடுதலை பெற்றாள் மற்றும் ஐயப்பனை பரம தெய்வம் என வணங்கினாள். புலியின் மேல் அருள் புரியும் ஐயப்பன். மணிகண்டன் புலியின் மேல் ஏறி பந்தளத்திற்கு திரும்பினார். அவரை பார்த்து அனைவரும் அதிசயத்தில் நின்றனர்.
புலியின் மீது வந்த அந்த சிறுவன் தெய்வம்தான். அப்போது மன்னரும் ராணியும் அவரை வணங்கி மன்னிப்பு கேட்டனர். சபரிமலை யாத்திரையின் தொடக்கம். மணிகண்டன் புனித பந்தள மண்ணில் கூறினார், என் பணி இங்கு முடிந்தது. இப்போ நான் சபரிமலையில் தங்கி எல்லா மதத்தினரும் எல்லா மனிதர்களும் ஒரே இறைவனாக ஒன்றிணைய வழிகாட்டுவேன். அவர் சபரிமலை மலையில் தங்கி யோக நிஷ்டையில் அமர்ந்தார். அங்கிருந்து அவர் பக்தர்களுக்கு அருள் புரிந்து வருகிறார். அவர் உபதேசித்தது தத்துவமசி, நீயே அந்த இறைவன். இன்றைய யாத்திரை. இன்று கோடிக்கணக்கான பக்தர்கள் சுவாமியே சரணம் ஐயப்பா என்று மலை ஏறுகிறார்கள். அவர்கள் நாற்பத்து ஒன்று நாள் விரதம் இருந்து மனம் சுத்தமாக, எண்ணம் தூய்மையாக, ஆசையற்றவராக அந்த தெய்வத்தை அடைகிறார்கள். ஐயப்பன் அருளால் பாவங்கள் நீங்கும், மன அமைதி கிடைக்கும். அவர் அருளால் அன்பும் சமாதானமும் சகோதரத்துவமும் நிலைக்கும். ஐயப்பன் துதி. சுவாமியே சரணம் ஐயப்பா, எங்கள் மனத்திலே நீயே தங்கி அறம், அன்பு, அமைதி தருவாய். உன் அருளால் எங்கள் வாழ்க்கை ஒளியாய் பளபளக்கட்டும்.